படைகள் போர்க்களத்தை நோக்கி புறப்பட்டன. பீஷ்மர், துரியோதனன், கர்ணன் முதலியவர்களுடன் அணிவகுத்து முறைப்படியே சென்றது படை. பதினோரு அக்ரோனி அளவுள்ள கௌரவ சேனை பேராரவாரத்தோடு களத்தை நோக்கி நடந்தது. குருகுல களத்தில் பாண்டவர் படைகளும் கௌரவ படைகளுமாக பதினெட்டு அக்ரோனி படைகள் நிறைந்திருந்தன. ஒரே படை வெள்ளம். இந்த மாபெரும் போரினால் ஈரேழு பதினான்கு புவனங்களும் என்ன ஆகுமோ என்று யாவரும் கலங்கி நின்றனர். இவ்வளவு படைகள் நிறைந்த போர்க்களத்தை இதற்கு முன் கண்களால் பார்த்திராத துரியோதனன் நடுநடுங்கி பதறும் குரலுடன் பீஷ்மரை நோக்கி கேட்டான். இவ்வளவு படைகளுமா போரிட்டு யார் யாரால் எப்போது இந்த யுத்தத்தின் முடிவு தெரியுமோ என்று மலைத்து போய் கேட்டான். முடிவு தெரியாமல் என்ன? நான் எதிர்த்து போரிட்டால் இங்கு கூடியிருக்கும் பதினெட்டு அக்ரோனி படைகளையும் அழித்து ஒரு நாள் பகற்பொழுதுக்குள் முடிவு கட்டுவேன். துரோணர் போரிட்டால் மூன்று பகற்பொழுதுக்குள் முடிவு காட்டுவார். கர்ணன் ஐந்து நாள் போரிட்டால் முடிவு காண முடியும். துரோணர் மகன் அஸ்வதாமன் போரிட்டால் இவைகளை அழித்து ஒரே நாழிகைக்குள் முடிவு காட்டுவான். நம் படைக்கு எதிராக அதோ பாண்டவர் படையில் முன்னணியில் நிற்கிறானே அர்ஜுனன், அவன் மனம் வைத்தால் ஒரே ஒரு கணத்தில் எல்லாவற்றுக்கும் முடிவு கட்டி விடுவான் என்று பீஷ்மர் துரியோதனனுக்கு மறுமொழி கூறினார். துரியோதனன் அதை கேட்டு மலைத்து போய் சிலையாகி நின்றான்.